ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோஸ் ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 பிஸ்னஸ் ஐடியாஸ், நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து வீட்டிலேருந்தே எடுத்து பண்ணலாம், என்னை சுற்றி இருக்கவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 40 பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பிஸ்னஸ் வந்து நீங்கள் எந்த மாதிரி பண்ணலாம், ரெண்டு டைப்பில் பண்ணலாம். ஒன்று அரைச்சி நீங்களே வந்து விற்கிறது, இன்னொன்று ரீசெல்லிங் பண்ணுறது. அந்த அரைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக இது வரைக்கும் நான் வீடியோஸ் வந்து போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இடையில வந்து வீடியோ போட முடியல. எதனால அப்படின்னா கொஞ்சம் இந்த ஃபுட் பிஸ்னஸ் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால டைமே இல்லை. ஸோ இப்படியே போயிட்டே இருந்தால் நம்மளால் வீடியோ போட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து மசாலா பிஸ்னஸ் ரீசெல்லிங் பண்ணுறவங்களுக்காக வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக உண்மையில் செம்ம சூப்பரான பிஸ்னஸ் அப்படின்னா இந்த ரீசெல்லிங் வந்து நம்ம சொல்ல முடியும்.
இந்த ரீசெல்லிங் பிஸ்னஸ் நம்ம எப்படி பண்ணுறது, என்னென்ன மாதிரிலாம் பண்ணலாம், எதுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லி முடிச்சிட்டேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. ரேட் அதிகமாக இருக்குமே, மக்கள் நம்மக்கிட்ட வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களாங்கிறத பற்றி ஒரி பண்ணாதீங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் மக்கள் வந்துட்டு தாராளமாக மணி ஸ்பெண்ட் பண்ண இருக்காங்க. எவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடி, ஃபுட்டு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் நம்ம ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெகுலராக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட மசாலாஸ் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வெளியில் வேறு மசாலா அவங்களுக்கு யூஸ் பண்ண பிடிக்கலை அப்படின்னு சொல்லி எங்கிட்ட நிறைய ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியில் இவ்வளோ இருக்கே நம்ம போட்டி போட முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்கள்ல, அதுக்காக தான் இப்போ நான் வந்து இதை இங்கே உங்கள் கூட வந்து சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, நீங்கள் என்கிட்ட தான் நீங்கள் மசாலா வாங்கி ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். எல்லாத்துக்குமே அவங்களோட ப்ராடக்ட் வந்து பெருசு. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க என்ன மாதிரி. இப்போ எனக்கு என் ப்ராடக்டை பற்றி நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் இது எல்லாமே சொன்னேன். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் யாரோட ப்ராடக்ட் வந்துட்டு நல்லா இருக்குதுன்னு ஃபீல் ஆகுதோ நீங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி பார்க்குறது தப்பே கிடையாது. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதில் யாரோட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அதை வாங்கி நீங்கள் ரீசெல்லிங் பண்ணலாம். அது ரீசெல்லிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ மசாலா ஒருத்தவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா, அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட மசாலாஸ் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் அவங்கள டைரெக்டாக உங்களுக்கே அனுப்ப சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ 1 கிலோ மஞ்சத்தூள், 1 கிலோ கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், 1 கிலோ சில்லி பவுடர். இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இந்த 3 பவுடர் நீங்கள் உங்களுக்கு அனுப்ப சொல்லி வாங்கிடுறீங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து 100 100 கிராம் பேக்கெட்டாக நீங்கள் வந்து பேக் பண்ணலாம். இது பேக் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட வந்து ஒரு 2 திங் முக்கியமாக வேணும். ஒன்று வெயிட் மிஷின். வெயிட் மிஷின் வந்து கண்டிப்பாக வேணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீலிங் மிஷின். இது ரெண்டும் நம்ம ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நம்ம மசாலா பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி மசாலாஸ் வந்து ஸ்டாண்டிங் பவுச்சில் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க வந்து நமக்கு ப்ரீமியமாக இருக்கும். ஸோ ஸ்டாண்டிங் பவுச் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் இந்த இப்போ 3 கிலோ இருக்கா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா 100 100 கிராமாக நீங்கள் வந்து ஒரு 30 பேக்கெட் வந்து போட போகிறீங்க. ஒரு கிலோவுக்கு 10 பேக்கெட், அப்போ 30 பேக்கெட் வந்து போட போகிறீங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து உங்களோட பேரில் கூட நீங்கள் லேபிள் ரெடி பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி நீங்களே இதுக்கு வந்து ஒரு லேபிள் வச்சு பேர் வச்சு நீங்கள் வந்து உங்களோட ஓன் ப்ராடக்டாக நீங்கள் இதை வந்து சேல் பண்ணலாம். இது ஒரு டைப். இன்னொரு டைப் என்ன அப்படின்னா டைரெக்டாக அவங்களவே வந்து உங்களோட கஸ்டமர் அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து வெயிட் மிஷினோ சீலிங் மிஷினோ எதுவும் தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ண போகிறீங்க. ஆனால் பெரிய பெரிய கம்பெனியில் நீங்கள் 100 கிராமு, 200 கிராமு, வெறும் 50 கிராமு இப்படி அனுப்ப சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதே வந்துட்டு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ நானே வந்துட்டு இந்த மாதிரி செய்ய சொன்னேன் அப்படின்னா எனக்கு வந்து டைம் இருக்காது. ஸோ நான் வந்து வெறும் 100 கிராம் 50 கிராம் அனுப்ப சொன்னால் அனுப்புறது சாத்தியம் எனக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு வேலைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இதுவே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 250 கிராம் 500 கிராம் இப்படி நீங்கள் அனுப்ப சொல்கிறீங்க, உங்கள் பேரை போட்டு அனுப்ப சொல்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நான் வந்து அனுப்பிடுவேன். ஏன்னா என்னால் இப்போது இந்த மாதிரி பண்ண முடியும், இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை டைரெக்டாக மேனுஃபேக்சரே வந்து என்ன பண்ண சொல்லலாம் அப்படின்னா இந்த மாதிரி அனுப்ப சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 2 மெத்தட் இருக்குது. இந்த 2 மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபர்ஸ்ட் யோசிங்க. யோசித்து அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கண்டிப்பாக அந்த மசாலா பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள்.
எதுவுமே நம்ம ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கலாம். செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா யோசிக்கவே கூடாது. கட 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 நமக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்புறம் பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு நமக்கு ப்ராஃபிட் வருமோ வருமோ வருமோன்னு யோசிக்காதீங்க. பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தால் லாபம் நஷ்டம் எல்லாமே கலந்து தான் வரும். நம்ம லைஃப்பில் எப்படி நமக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குமா? இல்லை இல்லை, நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி தான் பிஸ்னஸும். நம்ம ஆனால் நல்ல வழியில் கொண்டு போவோம், நமக்கு நல்ல வழியாக போகும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட பண்ணலாம்.